இருந்தாலும் ஒரு ராசி அரசியலுக்கு வரணும்னா ஒரு தைரியம், வீரியம், அதாவது ஒரு துணிச்சல், சாதுரியத்தனம் இதெல்லாம் வேணுங்க. இதெல்லாம் இருந்தால் தான் அவங்களுக்கெல்லாம் வந்து அரசியலில் ஜெயிக்க முடியும், ஜொலிக்க முடியும், அதாவது நிலைச்சு நிற்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ இந்த அரசியல் அமைப்புக்கு உண்டான ராசிகள்லாம் பார்க்கும்போதுங்க, இப்போ மேச ராசி முதல் ராசியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது படைபலத்துக்கு தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தான் அதுக்கு அதிபதிங்க. சூரியன் உச்சங்க. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் அரசியல் ரொம்ப அதிகாரத்தன்மை, துணிச்சல், தைரியம் அவங்களுக்குலாம் அதிகம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துக்கு தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த தைரிய வீரியம் இருக்குங்க அதிகமாக. மேசராசிக்காரங்களுக்கு துணிச்சலாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பவர் உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் அரசியலுக்கு வரக்கூடிய அனுகூலம் மிக பிரகாசமாக இருக்கும். இருந்தாலும் அவங்க கோவப்படுறதுனால பல இதை இழக்கக்கூடிய தன்மையை வந்துருங்க. மேசராசிக்காரங்களுக்கு எதனால பிரச்சனைனா தன் தனக்கு வரக்கூடிய கோபத்தினால தான் பிரச்சனை. ஏன்னா ரெண்டாம் இடமே அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடமா அங்கே சூரியன் பகை பெறக்கூடிய தன்மை வந்துடுதுன்னு வச்சுங்களேன். ஐந்தாம் மதி புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் போய் ரெண்டுல வந்து பகை பெறதுனால கோபத்தினால் பிரச்சனை வரும். அதை செவ்வாய் என்றால் வேகத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இவங்களோட வேகம் விவேகத்தை கொடுக்காது, வேகத்தை கொடுக்கும். அப்ப இவங்க ஒரு விவேகமான ஆளை வச்சு அந்த செயல்பாடு செய்யும் போது இவங்களுக்கு வெற்றியை தருங்க. அதனால இவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்பு படிதான் பொதுவாக நம்ம பார்த்து சொல்ல முடியும். அடுத்த ராசியா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இப்ப ரிஷபராசிக்கு அரசியல் யோகம் வருமா, அரசியல் ஜெயிக்க முடியுமா அப்படின்லாம் ஒரு சிலர் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். ரிஷபராசி வந்து குடும்பத்தை ஆளக்கூடிய ராசி, குடும்பத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ராசி. இவங்க வந்து பொருளாதார நிலையும் நல்லா இருக்கும். ஒரு நிதி அமைச்சராக வரலாம், ஒரு அரசியல் வந்துட்டாங்கன்னா ஒரு அமைச்சர் பதவி, இந்த மாதிரி ஒரு பொறுப்பு, ஏதோ ஒரு பொறுப்புல இருந்தாங்கன்னா ஒரு பொறுப்புணர்ந்தோட செயல்படும் போது இவங்களுக்கு அதில் வெற்றி தருங்க. மற்றபடி நான் வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் எனக்கு அந்த இது வேணும் அப்படின்லாம் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா எதுவும் கிடைக்காதுங்க. இவங்க இருக்கிற இடம் தெரியாமல் பொறுப்பாக இருந்தாங்கன்னா பொருளாதார பதவிக்கு இது இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் வந்து சிறப்பான ஒரு செயல்பாட்டை கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அரசியல் மூலியமாக யோகத்தை கொடுக்குங்க. ஏன்னா அரசியலுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமைப்பு உண்டுங்க. அது மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலையில வந்து இவங்க கவனம் செலுத்துனாங்கன்னா அதே மாதிரி அந்த அரசியலுக்கு போனாலும் இவங்க வந்து ஒரு பொறுப்பாளராக எந்த ஒரு நிலைப்பாடு இருந்தாங்கன்னா அந்த இவங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனம். இப்போ இவங்க மிதுன ராசிக்காரங்க நாங்கள் அரசியல் வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. மிதுன ராசிக்காரங்க அரசியல் வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே அவங்களோட செயல்பாடுகள், அதாவது இங்கே ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று பேசுவாங்க, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை, பேச்சாற்றலை கொடுக்கக்கூடியது வந்து மிதுன ராசிக்கு. அதே மாதிரி தொடர்பை, அப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கும் நம்ம வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து மேலே என்ன டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கு உண்டான டெல்லிக்கும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கு உண்டான நிலைப்பாட்டை இவங்க வந்து சொல்லக்கூடிய தன்மை, அங்கேருந்து தூது போகக்கூடிய தன்மை, அங்கே இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கூடிய தன்மை, இந்த மாதிரி கருத்து